Hi all, good morning. இன்றைக்கி ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு நான் இறால் தொக்கு பண்ண போகிறேன். அது எப்படின்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வந்து ஒரு 4 வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடியாக கட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து 3 தக்காளி எடுத்து அது போல் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கருவேப்பிலை. இறா வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு பேன் ஒன்று வச்சுக்கலாம். 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடேட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம வந்து 4 பட்டை 4 லவங்கம் போட்டுக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக சோம்பு. இதெல்லாம் பொரிஞ்சோடனே நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. இந்த இறால் தொக்குக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அவ்வளோவும் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குங்க வெங்காயம் வதங்குறப்ப. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி சீக்கிரமாக வந்துடும். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து சிம்மில் வச்சுருங்க. கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சிங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரவெல்லாம் வதங்கணும். கொஞ்ச நேரம் வதங்கிட்டோம். அப்பப்போ கலரி கொடுத்துட்டே இருங்க. ஏன்னா நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா கூட கொஞ்ச நேரத்தில் கீழே அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதனால் அப்பப்போ கலரி விட்டுட்டே இருங்க. இந்த இறால் தொக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு சாம்பார் வச்சுட்டு இல்லை ரசம் வச்சுட்டு இதை சைடில் வச்சுன்னு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை சாப்பாட்டில் கூட அப்படியே போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றாவும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதியம் லஞ்சுக்கு வந்து நான் ரசம் சாதமும் இறால் தொக்கும் தான் செய்கிறேன். இது ரச சாதத்துக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இறால் தொக்கு வந்து ரசம் ஊற்றிக்கிட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், வெங்காயம் வந்து ஒரு முக்கால்வாசி அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. நல்லா தெரியும் பாருங்கள். இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கிறேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சுருங்க. அதோட பச்சை வாசனையும் போயிடும். அப்படியே வெங்காயமும் இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துடும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை கூட போயிடுச்சுங்க. வெங்காயம் பார்த்தீங்களா நல்லா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கி வந்துடுச்சு. இப்போ தான் வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கணும். இதில் தக்காளி போட்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துடும். கொஞ்சம் சிம்மில் இருக்கட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து எறா இதில் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா எறாவை, இதில் சேர்த்துடலாம். இப்போ தண்ணியெலாம் எல்லாமே சேர்த்துக்குங்க. எப்பவுமே எறா வாஷ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. எறா போட்டதுக்கப்புறம் எல்லாம் ஒன்றா சேர்த்து வெங்காயம் தக்காளியோட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எறா நம்ம இப்போ போடுறப்ப தான் இவ்வளோ தெரிய மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாம் சுருண்டி வந்துடுங்க. எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2-3 நிமிஷம் வந்து அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க இந்த வெங்காயம் தக்காளியோட சேர்த்து. இந்த பாருங்க, நான் சொன்னேன் பார்த்தீங்களா எறா சுருண்டு வந்துடும் பாருங்க. எல்லாம் ஒன்று ஒன்றா ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக சுருண்டுக்குச்சு. இப்போ நம்ம வந்து மசாலாலாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். குழம்பு மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. கடைசியாக கொஞ்சம் மிளகுத்தூளும் போடுவேன். ஏன்னா இது கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம் வெங்காயம் வதங்குறப்போ. இப்போ பார்த்து திட்டமாக சேர்த்துக்குங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் மட்டும் எப்போவுமே நான்வெஜ் செய்கிறப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கினா தான் நம்மளுக்கு அந்த கவுச்சி வாடை வராமல் இருக்கும். அதனால் மஞ்சத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்குங்க. போட்டுட்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா மிளகாத்தூள் போட்டு இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கி வரட்டும். அது ஒரு பச்சை வாசனை போகிற வரையிலும் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இறாலும் தான் வேறு தண்ணி விடும் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்படியே கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சிடலாம். மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் போகட்டும். மிளகாத்தூள் நம்ம போட்டோம் இல்லைங்களா, அதோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன்.
தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் எல்லாம் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுருங்க. நீங்கள் உப்பு வேணுன்னா கூட இப்போ பார்த்து கூட கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எறா வந்து சீக்கிரமாக வெந்துடும் தாங்க. ஒரு 5 நிமிஷத்துக்குலாம் எறா வெந்துடும். ரொம்ப வெந்துருச்சுனாலும் ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆகிடும், அந்த சாஃப்ட்னஸ் இருக்காது. அதனால் ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் வரலாம் வேக வச்சிங்கனாவே சரியாக போயிடும். இப்போ நம்ம வந்து தட்டு போட்டு மூடிடலாம். தீ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஃபுல் தீயும் வேணாம், சிம்லேயும் வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த எறா தொக்கு வந்து சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், அதே போல் டிஃபன் ஐட்டத்துக்கும் நல்லாயிருக்குங்க. சப்பாத்தி, தோசை இது ரெண்டுத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ஒரு 3 நிமிஷம் ஆச்சு. திறக்கிறப்பே வாசனை கம கமன்னு இருக்குங்க. எறாவை ஏற்கனவே நம்ம வதங்குறப்பையும் நல்லா வெந்துட்டுருக்கோம். இப்போயும் நல்லா இன்னும் மூடி போட்டு வேக வச்சதால் எறா வெந்துட்டுருக்கோம். நீங்கள் சப்பாத்தி தோசைக்கெலாம் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் இறக்கிடுங்க, மிளகு தூள் தூவிட்டு. இல்லை நான் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட போகிறேன் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டுட்டோன்னு சொல்லிட்டு நீங்கள் இறக்கிடுங்க. இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மிளகுத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் மேலே தூவிக்குங்க. நீங்கள் கொத்தமல்லி இருந்தால் கூட கொத்தமல்லி போட்டு கூட நீங்கள் இறக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, வீட்டில் காலி ஆயிடுச்சு, அதனால் நான் கொத்தமல்லி போடல. இல்லைனா இப்போ கொத்தமல்லி போட்டு கூட நீங்கள் இறக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதியம் லஞ்சுக்கு வந்து ரசம் சாதமும் இந்த எறா தொக்கும் தாங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சுட சுட எறா தொக்கு தயாராகிடுச்சுங்க. எல்லோரும் இந்த மாதிரியே செஞ்சு பாருங்கள். எறா தொக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.